நண்பர்கள் மற்றும் விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். சிஃபி இயற்கை வாழ்வியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குறைந்த செலவில் அதுவும் எளிய முறையில் கருவாட்டு பொறி எப்படி அமைப்பது நம்மளுடைய நிலங்களுக்கு அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவை தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் பூச்சி விரட்டிகள் பல விதமான ஃபர்டிலைசர், அதாவது கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணினாலும் மேலும் சில பூச்சிகள் நம்மளுடைய பயிர்களை தாக்குற மாதிரியான இது இருக்கும். அதுக்கு எளிய முறையில் எப்படி நம்ம இந்த கருவாட்டு பொரியை தயாரித்து பூச்சிகளை ஈர்த்து அதை அழிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இயற்கையான முறையில் பயிருக்கும் நிலத்திற்கும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் இந்த கருவாட்டு பொரியை அமைத்து எப்படி பூச்சிகளை விரட்டி அடிக்கலாம், அதற்கு தேவைப்படும் பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். காலியான ஒரு தண்ணீர் பாட்டில் தேவைப்படும், அல்லது பாலித்தீன் பைகள், பொடி கருவாடு எந்த வகையாக இருந்தாலும், நம்ம நெத்திலி கருவாடோ இல்லை அதை விட சிறிய கருவாடுகளாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். டைக்ரோவாஸ் அப்படிங்கிற மருந்து இதற்கு தேவைப்படும். இது மருந்து எதற்காக அப்படின்னா அந்த பூச்சிகளை கவர்வதற்காக தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. இதை எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். 5 கிராம் பொடி கருவாட்டில் இந்த டைக்ரோவாஸ் மருந்தை ஓரிரு சொட்டுக்கள் விட்டு அதை 20 சென்டிமீட்டருக்கு 15 சென்டிமீட்டர் பாலித்தீன் பை மற்றும் காலி தண்ணீர் பாட்டிலில் வைத்து நூலால் கட்டிவிட வேண்டும். இந்த பாலித்தீன் பை எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் அப்புறம் தண்ணீர் பாட்டிலில் 3 சென்டிமீட்டர் அளவிற்கு ஒரு 6லேருந்து 8 ஓட்டைகள் அதாவது துளைகள் நம்ம இட வேண்டியதாக இருக்கும். துளைகள் இட்டிருக்க இந்த பையை ஒரு குச்சியால் கட்டி பயிர்களுக்கு இடையே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நட்டு வைக்க வேண்டும். கருவாட்டு வாடையில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாலித்தீன் பைக்குள்ளே அந்த பூச்சிகளானது போயிடும். ஸோ இந்த பாலித்தீன் பைக்குள்ளே போகிறதுனால அப்படியே அது இறந்து போய்விடும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பயிர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி இப்போது நம்ம ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை பைகள் இதற்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் ஒரு 20 பைகள் வரைக்கும் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த கருவாடு போட்டிருக்க இந்த பையை எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா நம்ம திரும்ப சுத்தம் செய்யணும் இல்லை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாட்களுக்கு ஒரு முறை கருவாட்டை மாற்றினாலே போதுமானது. ஒவ்வொரு முறையும் நம்ம இதுக்கு செலவு செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கருவாடு, இந்த பாலித்தீன் பை இதெல்லாம் சேர்த்தோன்னா ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு 50லேருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ளே தான் உங்களுக்கு செலவாகும். இதன் மூலயமா நம்ம பயிர்களில் இருக்க பூச்சி தாக்குதல்களை முழுமையாக நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நம்ம இயற்கை பூச்சி விரட்டிக்கும் மீறி இந்த பனிக்காலத்தில் நிறைய பூச்சிகள் தாக்குதல் இருக்கும். கொசு தாக்குதல், பூச்சி நிறையவே வரும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு இதையும் அமைத்து கொண்டோமானால் முற்றிலுமாக நம்ம பயிர்களை பூச்சி தாக்குதல்ல இருந்து நல்லபடியாக காப்பாற்ற முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? நிச்சயமாக இது ரொம்ப எளிய முறையில் எப்படி பூச்சிகளை கட்டுப்படுத்துவது, அதுவும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை கொண்டே, வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டே எப்படி இந்த பூச்சிகளை கவர்வது அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவாக இதை பார்த்துருப்பீங்க. இதை நிறைய விவசாய பெருமக்களுக்கு வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.